ஒரு கதை சொல்லட்டுமா சார்? இன்றைய கதை, ஒரு மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு ஃபங்க்ஷன் யூனிவர்சிட்டியில். அதற்கு கலைஞரை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்காங்க. அப்போது அந்த மேடையில் உட்காந்துருக்கும் போது அந்த டீன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மேடையில் வந்து பேசும்போது, கலைஞர் வந்து தமிழில் ஆக புலமை பெற்றவர், அவர் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் என்ன பேச போகிறாருன்றது எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் உட்காந்துறாரு. சுற்றி உள்ளவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஆர்வமாக வந்து கலைஞர் வந்து பேச ஆரம்பித்தார். 18 உடன் 20 கூட்டிச் சொன்னால் மனக்கணக்கு, கூட்டிச் சென்றால் காதல் கணக்கு, மந்தியிலே போடாதே ஆட்டு கணக்கு, முந்தியிலே போடாதே ஓட்டு கணக்கு, மங்கையர் தன் கரிக்கோலால் போடுவது பால் கணக்கு, தயிர் கணக்கு, மோர் கணக்கு, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குன்னா கணக்கு பாடத்தை கற்றுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நம்முடைய பேச்சு திறமையால் ஒருவரை வெல்ல முடியும் என்றால் அதற்கு நிகர் வேறு எதுவும் இல்லை. நன்றி, வணக்கம்.